Srimathe Ramanujaya Namaha. ஐப்பசி மாதத்து வளர்பிறையில வர ஏகாதசிக்கு பாபாங்குச ஏகாதசின்னு பேரு. அப்படின்னா எப்படி யானையை ஒரு அங்குசம் கட்டுப்படுத்துமோ அதுபோல இந்த ஏகாதசி விரதம் இருந்தா நம்ம பாவங்கள் எல்லாம் கட்டுப்பட்டிருக்கும், நமக்கு கஷ்டம் கொடுக்காது. இந்த ஏகாதசியோட பெருமைகளை கிருஷ்ணர் தர்மருக்கு சொன்னார். இந்த ஏகாதசி அன்னைக்கு பிரம்மாவை தொப்புள்ள, அதாவது நாபியில படைச்ச பத்மநாபனை வழிபடணும். கருடனை கொடியாக வச்சிருக்கிற மகாவிஷ்ணுவை வழிபட்டால் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும். ஏன் சொர்க்கம் அப்புறம் முக்தியே கிடைக்கும். எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் சாரணம் என்ற வில்லை பிடிச்சிருக்கிற சார்ங்கதாரி, அதாவது விஷ்ணு கிட்ட தன்னை அர்ப்பணித்த நரகம் என்ற யமலோகத்துக்கு போக மாட்டான். இன்னும் சொல்ல போனா விஷ்ணுவோட பெருமைகளை பாடுறவன் புண்ணிய தலங்கள் தீர்த்தங்களை தரிசிப்பதும் நீராடுவதும் போன்ற புண்ணியங்களை அடைவான். ஏகாதசி விரதம் இருக்காதவரை பாவங்கள் நம்மை விட்டு போகாது. விரதம் இருந்தால் பாவங்கள் போய் நல்ல ஆரோக்கியம், மனைவி, மக்கள், சொத்து, சுகம், நண்பர்கள்னு எல்லாம் கிடைக்கும். கங்கை, காசி, கயா, புஷ்கரம், குருஷேத்திரம் இதெல்லாம் கூட இந்த ஏகாதசியை விட சிறந்ததில்லை. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க நான் விஷ்ணு மகாவிஷ்ணுவை போல 4 தோள்களோடு வெள்ளை உடையோட தெய்வ உருவம் பெற்று விஷ்ணு லோகத்துக்கே போவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இது போல புண்ணிய காரியங்கள் செஞ்சா மேல் உலகத்துக்கு போய் சந்தோஷமாகவும், பாவ காரியம் செஞ்சா நரகம் போய் கஷ்டப்படணும். நாமும் பாபாங்குச ஏகாதசி விரதம் இருந்து பத்மநாபனை வழிபட்டு பகவானின் நாமங்களை பாடி துவாதசி அன்னைக்கு அவருக்கு பிரசாரங்களை சமர்ப்பித்து தானம் செஞ்சு பயன்பெறுவோமா? ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. Srimathe Ramanujaya Namaha.